பல்கலைக்கழக சிறப்பு விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அண்ணன் மலை அவர்களையும் அண்ணன் சைமன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். இப்போ முதலாவதாக அண்ணன் மலை அவர்கள் பேசி துவங்கி வைப்பார். அண்ணா வாங்க.
அண்ணா எல்லாருக்கும் வணக்கங்கண்ணா. அண்ணா இங்கே காலேஜுக்கு சீஃப் கெஸ்ட்டாக நம்ம அண்ணன் வந்திருக்காரு, ரொம்ப பெருமையாக இருக்கு. அண்ணா வணக்கங்கண்ணா. அண்ணனை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் சொல்லணும்னா, அண்ணனை வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவராகவே நான் பார்க்கறது இல்லைங்கண்ணா. ஆமாங்கண்ணா, நான் பார்க்கறது இல்லைங்கண்ணா. அண்ணனை வந்து ஒரு படை தளபதியாக நான் பார்க்குறேன், ஒரு போர் தளபதியாக தான் அண்ணனை நான் பார்க்குறேன். அது மாதிரி அண்ணனுக்கும் எனக்கும் வந்து பெரிய வித்தியாசம் கிடையாதுங்கண்ணா. அண்ணனும் நானும் ஒன்று தான். ஆமாங்கண்ணா, நான் வந்து தேசியத்துலேருந்து தமிழை பார்க்குறேன், அண்ணன் தமிழ்லேருந்து தேசியத்தை பார்க்குறாரு. நான் கொஞ்சம் ஓப்பன் சங்கியாக இருப்பேன், அண்ணன் கொஞ்சம் கருப்பு சங்கியாக இருக்காரு. கூடிய விரைவில் மாறிடுவாருங்கிற நம்பிக்கை இருக்குங்கண்ணா, பார்த்துப்போம். அப்புறம் வந்து அண்ணனை வந்து நான் பல இடங்கள்ல வந்து விமர்சித்து பேசியிருக்கேன். அதாவது ஒரு வண்டி வந்து போகுது அப்படின்னா அது எந்த ஊருக்கு போகுதுன்னு தெரிஞ்சு போனால் பரவாயில்ல, எங்கே போகுதுன்னே தெரியாமல் போய்கிட்டு இருந்தா அது என்ன அர்த்தம்? வாய்க்கு வந்தபடிலாம் பேசிக்கிட்டு இருக்காரு அவரு அப்படிலாம் சொல்லி பேசுனாங்கண்ணா. அண்ணன் வந்து வாய்க்கு வந்த அப்படிலாம் பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்கண்ணா. அதான் அது இன்னொன்று என்னன்னா, அண்ணனுக்கு வேற வேலை கிடையாது, எங்க போனாலும் எதையாவது பேசுறது. இன்னைக்கு வந்து அண்ணன் பாரு, தம்பின் பாரு, என் சித்தப்பா அவர் தான், ஏன் பெரியப்பா, ஏன் என் ஒண்ணு விட்டு பெரியப்பா அவர் தான் அப்படிலாம் சொல்லி பேசுவாரு. நாளைக்கு அவர்கிட்டே போய் அடிச்சுக்கிட்டு நிற்பாரு. அப்புறம் நாளை பின்ன பார்த்தாக்கா கை கொடுத்து வாங்க வாங்க பெரியப்பா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி பேசுவாரு. அண்ணனுக்கு வேற வேலை இல்லை, புரியுதுங்களா?